லேர்ன் நேச்சரில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கசகசா. நான் முதல்ல வந்து என்னடா இது பார்க்குறதுக்கு ரவை மாதிரி இருக்கே, ஒருவேளை இது ரெண்டும் பிரதர்ஸ் பிளான்ஸ் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சது ரவைனா என்ன, கசகசானா என்ன அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து நம்ம ஊரில் மளிகை கடையில் ரொம்ப சர்வசாதாரணமாக இந்த கசகசா வந்து கிடைக்கும், சின்ன சின்ன பேக்கெட்டில் விற்பாங்க. ஆனால் வெளிநாட்டுக்கு இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு தடை இருக்குது. குறிப்பாக வளைகுடா நாடுக்கு. ஒரு டைமில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகும்போது, குறிப்பாக வளைகுடா நாடுகளுக்கு வேலைக்காக போகும்போது ஊறுகாய் பாட்டிலோட கசகசா பேக்கெட்டும் எடுத்துகிட்டு போனாங்களாம். அப்போ எடுத்துகிட்டு போகும்போது அதை ஒரு நாட்டில் அந்த கசகசாவை வந்து அவங்க கொண்டுட்டு போகிறதுக்காகவே தண்டனை கொடுத்தாங்களாம். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு தண்டனை கொடுக்குற அளவுக்கு அப்படி என்ன தான் இந்த கசகசால இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கசகசா பற்றின ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தான். இந்த மூலிகை செடியை பற்றி பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கசகசாக்கு வந்து ஹிந்தி மொழியில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பேர் கொஞ்சம் காமெடியாக இருக்கும், கஸ்கஸ். இதுதான் வந்து ஹிந்தியில் கூப்பிடுறாங்க. இது வந்து வெறும் உணவுப் பொருட்கள் மட்டும் இல்லை, இதில் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. நம்ம கடைசியாக பார்க்கலாம். பொதுவாக வந்து நம்ம வீட்டில் நான்வெஜ் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த கசகசாவை சேர்த்துப்போம். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது எதுக்காக அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ருசியை வந்து கொஞ்சம் தூக்கி கொடுக்கும் இந்த கசகசா. இதுக்கு வந்து வெளிநாடுகளில் இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. அதுக்கு பேர் என்னென்னா பாப்பி சீட், POPPY அப்படின்னு கூப்பிடுறாங்க. இந்த கசகசாக்கு வந்து ஏன் வந்து அப்படி ஒரு தண்டனை கொடுக்கணும் வெளிநாட்டுக்கு கொண்டுட்டு போனால் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த கசகசா மூலிகை செடியில் இந்த விதைகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விதைகளை தாங்கி பிடிக்கிற மாதிரி ஒரு பை இருக்கும். ஒரு ரவுண்ட் ரவுண்டாக பால் ஸ்ட்ரக்சரில் இருக்கும். அந்த பாலில் வந்து அதுதான் வந்து இந்த விதைகளெல்லாம் தாங்கி பிடிக்குது. அப்போது எந்த ஒரு கட்டத்தில் வந்து இந்த பால் வந்து முழுவதுமாக காஞ்சி போகுதோ அந்த டைமில் தான் அந்த கசகசாங்கிற ஒரு அந்த பொருள் வந்து கசகசாவாக இருக்குது. அதுதான் நம்ம எடுத்து பயன்படுத்துகிறோம் அந்த ஸ்டேஜில். அப்போது அது வந்து உதிர்ந்து போகிற ஸ்டேஜில் எடுக்கக்கூடிய பொருள் தான் கசகசா. அதுவே அந்த பை மாதிரி இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப பச்சையாக பசுமை நிறத்தில் இருக்கும் போது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த பால் மாதிரி இருக்கிறது. அப்போ அந்த இடத்துல லேசாக நம்ம கீறி விட்டோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு விதமான பிசுப்புத்தன்மையோட கூடிய ஒரு பால் வந்து சுரக்கும் அந்த இதுலேருந்து. அந்த கீறி விடும்போது அந்த பாலெல்லாம் சேகரித்தா அதுதான் ஓபியம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருந்தா ஏன் வந்து இதை தடை விதிச்சிருக்காங்கன்னு. ஸோ மதுபானம், புகையிலை, அபின், அப்புறம் ஹெராயின், கஞ்சா, கொக்கைன், ப்ரௌன் சுகர், இந்த மாதிரி ஓபியமும் வந்து ஒரு போதை தரக்கூடிய பொருள். அதனால தான் வந்து கசகசாவை ஒரு வேளை அவங்க பேக்கெட்டில் அந்த வளைகுடா நாட்டுக்கு கொண்டுட்டு போகும்போது அந்த இதை வச்சு கூட அவங்க செடியை கொண்டுட்டு வரலாம், அந்த கசகசாவை போட்டு கூட அவங்க விளைவிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் வந்து இதை தடை விதிக்கிறாங்க. சரி, இப்போ இந்த ஓபியம் பற்றி நம்ம தனியாக வேறு வீடியோவில் பார்க்கலாம். அந்த ஓபியமும் தயாரிக்கிறாங்க, இந்த செடியிலேருந்து ஓபியமும் தயாரிக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து நம்மளுக்கு வந்து அதை தடை செஞ்சுருக்காங்க இந்த ஒரு ப்ராசஸ்க்கு மட்டும். நம்ம அதை காஞ்சி போகும்போது அதை கசகசாவை மட்டும் தான் எடுக்கணும், அதுக்கு மட்டும் தான் நம்மளுக்கு ரைட்ஸ் இருக்குது. இந்த மூலிகை செடி வந்து இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி நாடுகள்லாம் நம்ம பயிரிட்டுருக்கோம். ஆனால் இந்த பயிரிடக்கூடிய இந்த இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் சட்டவிரோதமாகவும் ஓபியம் வந்து எடுக்கிறாங்களாம். அதாவது ரூல்ஸ் வந்து இது வந்து நம்ம பண்ணக்கூடாது, அதை நம்ம வந்து பசுமையாக ஸ்டேஜில் இருக்கும்போது அந்த பால் சுரக்கும் சொன்னாங்க இல்லையா, அந்த டைமில் வந்து அந்த ஓபியம் கிடைக்கும், அதை வந்து எடுக்கக்கூடாது, அது வந்து ஒரு அகேன்ஸ்ட் the rules, illegal, அது தடை போட்டிருக்காங்க. அப்படி இருந்தும் சட்டவிரோதமாக சில பேர் செய்கிறாங்க. சில பேர் ரூல்ஸ்னால் நான் ஏன் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிற ஒரு குரூப் இருப்பாங்க இல்லையா, கொஞ்சம் பணபலம் மிக்க ஒரு பதவி பலம், ஏதோ அரசியல் பலம் அப்படி இப்படின்னு கூட சொல்லலாம். சரி, அதெல்லாம் நம்ம வேணாம், நம்ம டாபிக் வரலாம்.
இப்போ நம்ம இந்த கசகசா மூலிகை செடியோட மருத்துவ பயன்கள் பார்க்கலாம். இதில் எண்ணற்ற மருத்துவ பயன்கள் இருக்குது. அதில் வந்து நம்ம ஹைலைட்டடாக பார்க்கலாம். இது வந்து இனிப்பு சுவையும் வெப்பத்தன்மையும் கொண்ட ஒரு மூலிகை. துவர்ப்பு சுவை தூண்டுவுமா இது. அப்புறமா உள் உறுப்புகள் இருக்கக்கூடிய புண்களை வந்து ஆற்றும். அப்புறம் உறுப்புகளின் புண்களையும் வந்து இது ஆற்றுது, வெளி உறுப்புகள் புண்களையும். அது முக்கியமாக வந்து கசகசா வந்து உடலை வந்து பலப்படுத்தும், குடல் புழுக்களை வந்து இது கொலை செய்யும். அதுக்கப்புறமா வந்து அந்த ஆழ்ந்த நித்திரை, அதாவது இப்போ அதனால தான் வந்து ஓபியம் வந்து இதுலேருந்து வருது. அந்த ஏர்லி ஸ்டேஜில் எடுத்தால் ஓபியம். அப்போ வந்து நல்ல தூக்கம் வருமா இதை சாப்பிடும்போது. அப்புறம் மலைப்பகுதியில் விளையும் அபின் செடியின் காய்களிலிருந்து இந்த கசகசா வந்து கிடைக்குது. அபின் செடியின் காய் வந்து போஸ்தக்காய் அப்படிங்கிற ஒரு பேரில் கூப்பிட்டுட்டு வராங்க. அபின் செடி காய் வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த தோலை கீறி விட்டுட்டு அதில் வந்து வெள்ளை நிறமான ஒரு பால் வரும், அதுதான் அபின். அது நம்ம பார்த்தோம் இல்லையா. இது வந்து சில மருத்துவத்துலேயும் வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு வராங்க போதைப் பொருளாக. ஆக்சுவலாக வந்து போதைப் பொருள் வந்து மருத்துவத்தில் வந்து மருத்துவத்துக்காக அவங்க ஆரம்பிச்சாங்க தொடக்க காலத்தில், அதுக்காக அவங்க பயன்படுத்திட்டு வந்தாங்க அந்த அபின் இதெல்லாம். அப்புறம் பார்த்தா கடைசியில் அது ஒரு போதைப் பொருளாக மாறிடுச்சு. இன்றைக்கி வந்து அது கட்டுப்படுத்த முடியாத ஒரு ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. இதோட மேலும் சொல்லப்படுற மருத்துவ குணம் வந்து என்ன அப்படின்னா, சீதபேதி குணமாகும், வயிற்றுப்புண் வந்து குணமாகும், நரம்பு தளர்ச்சி குணமாகும், வயிற்றுப்போக்கு வந்து சரியாகும், உடல் வந்து வலுப்பெறும். முக்கியமாக வந்து முகப்பரு வந்து மறையும். பெண்கள் வந்து இதை லேசாக அரைச்சி அப்படியே முகத்தில் முந்திரி பருப்போட சேர்த்து அரைச்சி அந்த பேஸ்ட்டை வந்து முகத்தில் போட்டு வரும்போது முகப்பருக்கள் மறையும். இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதுக்கப்புறமா நன்றாக தூக்கம் வரும், அதுவும் ஒரு மருத்துவ குணத்தில் சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் அம்மை தழும்புகள் வந்து மறையுமா இது கசகசாவை சேர்த்து வரும்போது. கசகசா குடிநீர் வந்து கண் நோய், வயிற்று வலி, அப்புறம் கால் பிடிப்பு இது எல்லாமே வந்து சரி செய்யுது அப்படின்றாங்க. சரி நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் கசகசா அப்படிங்கிற ஒரு மூலிகை செடியை நம்ம பார்த்தோம். அடுத்த வீடியோவில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான லேர்னேச்சர் டாபிக் எடுத்து பார்க்கலாம். Thank you.